என் அன்பு பிள்ளையே உன்னுடைய இல்லத்திலோ அல்லது உன் இல்லத்திற்கு அருகிலோ உனக்கு நெருக்கமானவர்களோ யாரேனும் இறந்து விட்டிருப்பார்கள் அவர்கள் உன்னுடைய கனவில் அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் என் குழந்தையே அவர் வருவதற்கான அர்த்தம் என்னவென்று தெரியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் என்னிடம் என் குழந்தையே நீ அதை கேட்டாயல்லவா அதை தெரிவிக்கத்தான் உன் அப்பன் என்று உன்னோடு பேச வந்திருக்கின்றேன் என் குழந்தையே உன் மனதிற்குள் சிறிய பதட்டம் இருந்து கொண்டிருக்கிறது அல்லவா அதை போக்கிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அப்பன் இன்று வந்திருக்கின்றேன் நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி அதை நான் உனக்கு வெளிப்படையாகவே சொல்லி சொல்லிவிடுகின்றேன் என் தங்கமே உன்னுடைய மறைந்த முன்னோர்கள் தாத்தா பாட்டி பெரியப்பா சித்தப்பா என்று யாராவது ஒருவர் உன் கனவில் வந்து உன்னிடம் எதையாவது சொல்ல முயற்சி செய்வார்கள் ஆனால் இறந்து போனவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போனவர்கள் வருவது நல்லதா இல்லை கெட்டதா இதனால் ஏதேனும் பிரச்சினைகள் வருமா என்றெல்லாம் நீ யோசித்து கொண்டிருக்கிறாயல்லவா கனவில் இறந்து போனவர்கள் வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று உன் அப்பன் உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன் சில விஷயத்தை எப்பொழுதும் மனதிற்குள் ஆசையாக வைத்து கொண்டிருப்பாய் அவை கனவாக வந்து உனக்கு அப்படியே நடத்தி காட்டும் அதுபோலத்தான் கற்பனையிலும் நீ ஒரு சில விஷயங்களை எண்ணிக்கொண்டிருப்பாய் அவையும் உனக்கு கனவாக வந்து சேரும் என்பதை மறந்துவிடாதே என் குழந்தையே இப்படி சில விஷயங்கள் வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கின்ற நிகழ்வுகளை தொடர்புபடுத்தி உனக்கு கனவாக எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கும் என் தங்கமே சுருக்கமாக கனவுகள் என்னவென்பது ஒரு சம்பவத்தின் அல்லது ஒரு ஆசையினுடைய அல்லது ஒரு உணர்வினுடைய விளைவுகள்தான் கனவு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் எதை பற்றி நீ சிந்திக்கிறாயோ அதுதான் நிச்சயமாக உனக்கு கனவாக வரும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது பகலில் கனவு காண்பது அதே நேரத்தில் அதிகாலையில் காண்கின்ற கனவு நிச்சயமாக பலிக்கும் என்ற நம்பிக்கை காலம் காலமாக இருந்து கொண்டிருக்கிறது சிலருக்கு தினம் தினம் உன் கனவுகள் என்பது புதிதாக வந்து கொண்டே இருக்கும் சிலருக்கு எப்பொழுதுமே கெட்ட கனவுகளாக வரும் ஒரு சிலருக்கு அகோரமான கனவுகள் வந்து அவர்களை பயமுறுத்தும் விதமாக இருக்கும் எப்பொழுதும் எங்கோ இருந்து கீழே விழுவது போல பதறியடித்து எழுந்திருப்பார்கள் என் தங்கமே இது மாதிரியான கனவுகள் இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயமாக அதன் ஒவ்வொன்றிற்கான பலன்கள் என்னவென்று உன் அப்பன் நான் சொல்லிவிடுகின்றேன் நல்ல கனவுகள் எதுவென்று முதலில் நான் உனக்குச் சொல்கின்றேன் விவசாயிகள் உழுவது போல நீ கனவு கண்டால் உன்னுடைய இல்லத்தில் சேமிப்பு அதிகமாக இருக்கும் வானவில்லை கனவில் நீ கண்டால் பணம் செல்வாக்கு எல்லாம் உனக்கு அதிகமாகும் பதவி உயர்வானது நிச்சயமாக கிடைக்கும் என்பதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும் உன்னுடைய கனவில் நிலவை நீ கண்டாயானால் தம்பதிகளிடையே அன்பு பெருக்கெடுத்து ஓடும் ஒன்றுக்கு மேற்பட்ட நட்சத்திரங்களை நீ கனவில் கண்டாயானால் உனக்கு பதவி உயர்வு நிச்சயமாக உண்டு திருமணமாகாதவர்கள் பாம்பு கடித்து இரத்தம் வருவது போல கனவு கண்டால் சீக்கிரமே அவர்களுக்கு திருமணம் நிகழும் திருமணமானவருக்கு அதே கனவு வந்தால் அவர்களுக்கு செல்வம் வந்து சேரும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் ஆசிரியர் பாடம் நடத்துவது போன்ற கனவு கண்டால் நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிறைவேறும் இறந்தவர்களினுடைய சடலத்தை நீ கனவில் காண்பாயானால் என் குழந்தையே உயரத்தில் இருந்து விழுவது போலவும் நீ கனவு கண்டால் பணமும் பாராட்டுகளும் உன் வாழ்க்கையில் குவியும் இந்த கனவு அடிக்கடி எல்லோருக்கும் வருவது நிதர்சனமான உண்மை அதுபோலதான் தெய்வங்களை கனவில் காண்கிறாய் என்றால் உனக்கு புதையில் கிடைக்கும் என்பதும் ஆச்சரியமான உண்மைதான் என் அன்பு பிள்ளையே திருமண கோலத்தில் நீ கனவு கண்டால் சமூகத்தில் உன்னுடைய நன்மதிப்பு உயரும் சிறு குழந்தைகளை கனவில் கண்டால் உனக்கு நோயிலிருந்து மிக பெரிய விடுதலையானது கிடைக்கும் கர்ப்பிணி பெண்ணை கனவில் கண்டால் உன்னிடம் பொருள் வந்து சேரும் என்பதை மறந்து விடாதே மாமிசத்தை உண்பது போல உனக்கு கனவு வந்தால் மிக பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது என்பதை நீ மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும் உனக்கு அருவறுப்பை தரக்கூடிய மலத்தை கனவில் நீ கண்டால் பண வரவு வரும் அதை மிதித்தது போல கனவு கண்டால் சுற்றி உள்ளவர்களுக்கு ஏதாவது நல்ல காரியங்களுக்கு சென்று செலவுகளை நிச்சயமாக செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என் தங்கமே தற்கொலை செய்வது போல கனவு கண்டாயானால் நெருங்கி வந்த ஆபத்துகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும் உனக்கு நன்மை வயக்கும் என்பது மிகப்பெரிய ஆச்சரியம் தரக்கூடிய விஷயம் என்பதை நீ மறந்து விடாது நண்பன் இறந்ததாக கனவு கண்டால் அவனுடைய ஆயுள் அதிகரிக்கும் இறந்தவர்கள் கனவில் வந்தால் இறந்தவரோடு பேசுவதை போன்று கனவு கண்டால் அதிகார பதவி லாப நிச்சயம் உனக்கு கைகூடி வந்து சேரும் இறந்தவர்களுடன் பேசுவது போல கனவு கண்டால் உனக்கு பெயரும் புகழும் ஏற்படப் போகிறது என்று அர்த்தம் என் தங்கமே பொதுவாகவே இறந்தவர்கள் கனவில் வந்தால் நல்ல செய்தி வரும் மேலும் நீண்ட காலம் வாழ்வாய் என்றும் பொருளாகும் இறந்தவர்கள் கனவில் வந்து உன்னை ஆசிர்வதித்தது போல கனவு கண்டால் உனக்கு நன்மைகள் அதிகரிக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும் இறந்து போனவர்கள் உன்னுடைய இல்லத்தில் வந்து உறங்குவது போல நீ கனவு கண்டால் மிக பெரிய கண்டத்திலிருந்து நீ தப்பிக்க போகிறாய் என்று அர்த்தம் இவையெல்லாம் நீ கண்ட கனவுகள் நன்மை பயக்கக்கூடிய விஷயங்கள் என் தங்கமே இது போன்ற எல்லாம் உன் கனவில் வரும்பொழுது பெயரும் புகழும் செல்வமும் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களும் உனக்கு அதிகரிக்கும் என்பதை உன் அப்பன் நான் சொல்லிவிட்டேன் அதுபோல எந்த கனவுகள் வந்தால் உனக்கு தீமை ஏற்படும் மற்றும் எந்த மாதிரியான கனவுகள் வரக்கூடாது அப்படி வந்தால் என்ன நடக்கும் என்பதையும் நான் உனக்கு தெளிவாக சொல்லிவிட்டேன் சபப்பட்டியை கனவில் கண்டால் உனக்கு மிகவும் நெருக்கமான யாரோ ஒருவர் இந்த உலகத்தை விட்டு செல்ல போகிறார் என்று அர்த்தம் இறந்தவர்கள் உன் கனவில் வந்து அழுவது போல நீ கண்டாயானால் நிச்சயமாக நல்லது கிடையாது உடனடியாக கோவிலுக்கு சென்று நீ அர்ச்சனை செய்வது உனக்கு மிக பெரிய நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பதோடு ஒரு மன நிம்மதியையும் கொடுக்கும் என் தங்கமே பசுமாடு உன்னை விரட்டுவது போல கனவு கண்டால் உடல் நலம் கெட்டு உனக்கு நோய்கள் நிச்சயமாக ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே நோய் பிடித்ததாக கனவு கண்டால் உன்னுக்கு மிக நெருக்கமான ஏதோ ஒரு உறவு ஏதோ ஒரு நட்பு உன்னை ஏமாற்றப் போகிறார்கள் என்று அர்த்தம் என் தங்கமே அடிபட்டு ஊனமாவது போல் நீ கனவு கண்டால் சோகமான செய்தி அதாவது துக்கமான செய்தி வந்து சேரும் விடுவது போல கனவு கண்டால் உன்னுடைய செல்வாக்கு சரிந்து போகும் நிர்வாண கோலத்தில் நீ கனவு கண்டால் அவமானம் உன்னை தேடி ஓடோடி வந்து விடும் குதிரையிலிருந்து விழுவது போல கனவு கண்டாயானால் கொடிய வறுமை உன்னை வந்து சேரும் செல்வாக்கும் சரிந்து விடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் சமையல் செய்வது போல கனவு கண்டால் அவமானம் வரும் மொட்டை சாப்பிடுவது போல கனவு வந்தால் வறுமை உன்னை வந்து அதிகமாக சூழ்ந்து கொள்ளும் என் தங்கமே நீ எப்பொழுதும் சில விஷயங்களை நன்றாக தெரிந்து கொண்டிருப்பாய் உனக்கான சில குழப்பங்களுக்கு நல்ல தெளிவு கிடைத்திருக்கும் என்று உன் அப்பன் நான் நம்புகின்றேன் என் அன்பு பிள்ளையே உனக்கு கெட்ட கனவு ஏதேனும் வந்து விட்டது என்றால் நீ பதறியடித்து எழுந்து விட்டாய் என்றால் நீ நன்றாக கடவுளை வணங்கிவிட்டு என் தங்கமே நீ உன்னுடைய குலதெய்வத்தை நன்றாக வணங்கிவிட்டு மீண்டும் உறங்கச் செல்ல வேண்டும் என் குழந்தையே அரை மணி நேரம் கழித்து எந்திரித்து உன்னுடைய வேலைகளை ஏனென்றால் நீ கண்ட கனவோடு உன்னுடைய அன்றாட வேலைகளை செய்ய தொடங்கும் பொழுது அந்த வேலையும் நிச்சயமாக கெடுதலில் தான் கொண்டு போய் முடியும் அது கெட்ட கனவாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய அனைத்து வேலைகளையும் அது பாதிக்க செய்யும் என்பதை நீ மறந்து விடாதே என் தங்கமே அதுபோலத்தான் அரை மணி நேரம் உறங்கி நீ எழுந்திருப்பாய் ஆனால் கண்ட கனவையே நீ மறந்து விடுவாய் உனக்கு நினைவுக்கு எப்பொழுதும் வராது என் தங்கமே நினைவுக்கு இருக்கிற கனவுகள் மட்டும்தான் அதற்குரிய பலனை உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் உனக்கு தெரிந்தால் தானே என்ன நடக்கப் போகிறது என்பதை உன்னால் உணர முடியும் மறந்து விட்ட விஷயங்களுக்காக எந்த ஒரு பயனும் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ளலாம் என் குழந்தையே இது போன்ற உன் வாழ்க்கையில் ஏதேனும் சம்பவங்கள் நிகழ்ந்திருந்தால் நீ பயந்து கொண்டு ஓடி இருப்பாய் ஆனால் இந்த பயம் உனக்கு தேவையானது கிடையாது என்பதை நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் உன் அப்பன் நான் சொன்ன வாழ்க்கையை நீ தெரிந்து கொண்டிருப்பாய் என் அன்பு பிள்ளையே உனக்கு நல்லதுதான் செய்ய உன் அப்பன் நினைக்கின்றேன் அவர்கள் ஒருபோதும் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தாலே இறந்தவர்களும் அருகில் இருந்து இறந்து போனவர்களும் உன் கனவில் வந்தால் ஒருபோதும் பயம் கொள்ளாதே அவர்களை கண்டு நீ பயப்படாதே இத்தனை நாட்களாக உன்னோடு இருந்தவர்கள் உன்னோடு பழகி வந்தவர்களை கண்டு நீ ஒருபோதும் பயப்படக்கூடாது அவர்களுக்கென்று இந்த உலகத்தில் இனி எந்த ஒரு இடமும் கிடையாது அவர்கள் உன் கனவின் மூலமாகத்தான் எதையோ சொல்ல முயற்சிக்கின்றார்கள் எனவே அதை தெரிந்து கொள்ளதான் நீ ஆசைப்பட வேண்டும் என் அன்பு பிள்ளையே பயந்து ஓடவும் உன்னுடைய தூக்கத்தை தொலைக்கவும் அல்லது உன்னுடைய நிம்மதியினை தொலைக்கவும் கூடாது என்னுடைய செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பனுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்